Hi friends, welcome to Y T kitchen. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஈவினிங் ரொட்டீனாக தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ போடலான்னு நினைப்பேன், ஆனால் வந்து வீடியோ போட முடியாது. எடுக்கணும்னே தோண மாட்டேங்குது, ஏன்னே தெரில. சரி, இந்த ஈவினிங் வீடியோவை ஷேர் பண்ணலாம். இந்த வெயில் டைமில் உங்களுக்கு கொஞ்சம் சோம்பேறியாக இருக்க லேடிஸ்க்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் இவ்வளோ தான் மெர் மெர்சியாக இருக்குது. காலையில் வீடு கூட்டி தொடச்சி சாமி கும்பிட்டு பாப்பா தம்பிக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு மதியம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டோம். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரமலான் நோன்பு அன்னைக்கு எடுத்த வீடியோ. நான் சாம்பார் வச்சு பொரியல் பண்ணி ரசம் வச்சு சாப்பாடு வச்சுருந்தேன். மதியம் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அன்னைக்கு சரியாகவே சாப்பாடு ஓடலை, பிரியாணியும் ஓடலை. சரி, ஈவினிங்காக வந்து இதுக்கு மேலேயும் படுத்திருந்தோம் அப்படின்னா ரொ இந்த வேலையெல்லாம் யார் செய்வா, நம்ம தானே செய்யணும். அதனால சரி எந்திரிச்சு ஒரு டீ வந்து ஸ்ட்ராங்காக போட்டு குடிச்சிடலாம். அதுக்கப் அதுக்கு முன்னாடி வந்து பாப்பா தம்பிக்கு பாலாத்தி கொடுத்தோம் அப்படின்னா தான் அவங்களோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வேலை செய்ய முடியும் அப்படின்ட்டு அவங்கள அவங்களுக்கு டிவியில் யூடியூப் போட்டு விட்டுட்டு பாலாத்தி ரெண்டு பேர்த்துக்கும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நானும் டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எத்தனை பேர்த்துக்கு இந்த வெயிலில் வேலையே செய்ய முடியலன்னு தோணுதுன்னு சொல்லி சொல்லுங்கள். முடியவே இல்லை. வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா அப்படின்னு நினச்சனாலும் வீடியோவும் எடுக்க முடியல, வேலையும் செய்ய முடியலை. காலையில் எந்திரிச்சு நேரமே வேலையெல்லாம் செஞ்சிட்டோம் அப்படின்னா ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா செய்கிற வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டேன் அப்படின்னா அந்த வேலையை அந்த அன்னைக்கு செய்ய முடியாமையே போயிடுது. அதுவும் ஃபோனு டிவி ரெண்டும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அந்த வேலையை செய்ய முடியாமையே போயிடுது. அதனால இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெ வெளியே போகிற வேலையெல்லாம் இருந்தது அப்படின்றதுனால கொஞ்சம் டயர்டாயிருச்சு. வெயிலும் அந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா, சம்மர் வெளுத்து கட்டுது. சேனல் பார்க்குற சப்ஸ்கிரைபர் எல்லாரும் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் எப்படி வெயில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுங்கள். நான் டீ போட ஆரம்பிச்சிட்டேன். டீ போட்டுட்டு இந்த வேலை நடந்துட்டு இருக்க இருக்க நான் வந்து கொஞ்சம் பேச வேண்டியதெல்லாம் இருக்குது, அப்படியே நான் பேசிக்கிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஏன்னு கேட்டிங்கன்னா இடையில பாப்பா தம்பிக்கு எக்ஸாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லை, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சின்ன சின்னதாக ஏதாவது ஒரு இது வந்துடும், பிரச்சனை வந்துடும். இடையில எனக்கும் வந்து சோம்பேறித்தனமாயிருது. வீடியோ எ எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன்னா எடுக்கணுமா அப்படின்னு தோணும். அப்படியே டிலே ஆகி டிலே ஆகி சரி ஒரு வீடியோனாலும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். அப்புறம் பர்ஸ்னலாக ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று ஸ்டார்ட் ஆகிருக்கு. அதுக்காக கொஞ்சம் ஊருக்கு போகிறது வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது டீட்டெயிலாக அப்புறம் சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து இந்த வேலையெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்றதுனால வீடியோ எதுவும் எடுக்க முடியலை. பாப்பா தம்பிக்கு பத்து நாள் லீவு, ஆனுவல் எக்ஸாம் முடிஞ்சிட்டு ஒரு டென் டேஸ் லீவ் விட்டுருந்தாங்க. அந்த லீவில் போயிட்டு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இப்போ மறுபடியும் திரும்ப ஊருக்கு போகிறோம். அப்புறம் ஒரு டென் டேஸ் ஸ்கூல் போவாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் திரு கோ சித்திரை மாதம் அப்படின்னா கோயில் திருவிழாலாம் வரும் இல்லைங்களா, அதுக்காக அம்மா வீட்டுக்கெலாம் போக வேண்டிய வேலை இருக்குது. அப்படி போகும்போது ஏதாவது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ எடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலில் வேறு என்ன வீடியோ மாதிரி போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏதாவது சமையல் டிப்ஸு இல்லை ஆர்கனைசிங் டிப்ஸு ஏதாவது வீடியோ அது மாதிரி போடணுமா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பா வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு லைக்கோ இல்லை ஒரு ஹார்ட்டினோ போட்டு விடுங்க. அப்படின்னா தான் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷன்லாம் இருக்கும். ஸ்கூல் லீவு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான டைமில் டைமில் பசங்களை வந்து தூங்க வைங்க. காலையில் வந்து கரெக்டான டைமுக்கு எழுப்பி விடுங்க. கொஞ்ச நாள் தூங்கிட்டு போகிறாங்க, இருந்தாலும் கரெக்ட் நைட்டு படுக்க போகிற டைம் மட்டும் ஒரு டென் டென்னுக்குள்ளே வந்து படுக்க வைக்கிறீங்க அப்படின்னா அதவே வந்து ஃபாலோ பண்ணி கொண்டுட்டு வாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். காலையில் வந்து எந்திரிச்சிட்டு போகிறாங்க, அது வந்து ஒரு வாரத்தில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். காலையில் நேரமே எந்திரிக்க வைக்கணும் அப்படின்றத வந்து கொஞ்ச நாளில் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் ஒரு வாரத்தில். ஆனால் நைட்டு படுக்க வைக்கிறது மட்டும் ஒரு டென் ஓ கிளாக்கு வந்து படுக்க வச்சுருங்க. இந்த லீவ் டைமில் ஃபோன் அதிகம் கொடுக்க வேண்டாம். அப்புறம் வந்து அவங்கள வந்து எது எதுலையாவது எங்கேஜ்டாக வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அவங்க ஃபோனை அதிகம் கேட்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அப்படித்தான் இருக்காங்க. நானும் ட்ரை பண்ணுறேன் அவங்களுக்கு ஃபோன் கொடுக்காம இருக்கணும், அவங்கள வந்து வேறு ஏதாவதுல கான்சன்ட்ரேஷன் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா குழந்தைகளோட வந் குழந்தைகளோட ஹெல்த்து எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா, அதனால தான் சொல்கிறேன். அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈவினிங் வேலை வந்து என்னால் செய்யவே முடியல. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை ஆரம்பித்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா. என்னைக்காவது இது மாதிரி சோம்பேறித்தனம் இல்லை வேலை செய்கிறதுக்கு அந்த வேலை செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, பாத்திரம் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா ஏதாவது பாட்டு வச்சு விட்டுருவேன். இல்லை எனக்கு பிடிச்ச யூடியூப்பில் ஏதாவது சேனல் இருந்தது அப்படின்னா அவங்கள பேசுகிறது மாதிரி விட்டுட்டு போட்டு விட்டுட்டு நான் பாட்டுக்கு பாத்திரம் கழுவுறது, அடுப்பு மேலே துடைக்கிறது, அது மாதிரி ஏதாவது வேலை செஞ்சிட்ருப்பேன். அதே போல் யா அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே பாத்திரம் கழுவிடுவேன். மேக்ஸிமம் வந்து அப்பாவுக்கு இல்லை அம்மாவுக்கு அது மாதிரி யாருக்காவது ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவேன். நீங்கள் எப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப லோவாக இருக்கேன், என்னால் செய்ய முடியல அந்த வேலையை, ஆனால் செஞ்சே ஆகணும்னு நினைப்பேன், ஆனால் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் நான் இப்படி வந்து ஃபோனில் பாட்டு போட்டு விட்டுட்டு இல்லை யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே வேலை செஞ்சு முடிச்சிருவேன். நீங்களும் அப்படி இரு அப்படி தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். மேக்ஸிமம் வீட்டில் இருக்க லேடிஸ் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் நேரமே எந்திரிச்சு அந்த வேலையை ஃபுல்லாக ஒரு பதினோரு மணிக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா பதினோரு மணிக்குள்ளே முடிச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இருக்கிற டைம் வந்து நம்மளுக்கு சேவ் தான். அந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாக நம்மளுக்கு லேசியாக தான் போகும். அதே சமயம் ஃபோனோ டிவியோ பார்த்தாலும் லேசியாக தான் போகும். நான் அதை வந்து ரொம்ப நாளாக இதை ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். நானும் இதை மாற்றிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் என்னால் வந்து இன்னுமே முடியல. சீக்கிரத்தில் அந்த விஷயத்தை மாற்றிக்குவேன். இப்போ கொஞ்ச நாளாக சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். டீ வந்து குடிச்சு முடிச்சுட்டு சரி பாத்திரத்தை கழுவி வச்சிடலாம், அடுப்பு மேடையெல்லாம் தொடச்சி விட்டாச்சு, பாத்திரத்தை கழுவி வச்சிடலான்னு வந்துட்டேன். பெருசாக பெரிய பெரிய பாத்திரமாக இருக்கிறதுல கொஞ்சம் சிங்க்கில் இருந்து அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு சின்ன பாத்திரம் எல்லாம் கழுவி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பெரிய பாத்திரத்தை சிங்க்குள்ளே எடுத்து போட்டு கழுவி வைப்பேன். எப்பயுமே வந்து கண்ணாடி டம்ளரோ இல்லை ஏதாவது பாட்டில் இருந்தது அப்படின்னா தனியாக எடுத்து வச்சுருவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கண்ணாடி பாட்டில் வந்து பாத்திரம் கழுவுறப்போ சேர்த்து கழுவுனேன் அப்படின்னா உடச்சிருவேன். அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதனால எதுக்கு ரிஸ்க் எடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடிலாம் டம்ளர்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு தான் லாஸ்ட்டாக தான் கழுவி எடுத்து வைப்பேன். அதே போல் பாத்திரம் கழுவுறப்ப அப்பாவுக்கு இன்றைக்கி ஃபோனே பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்த்துருந்தேன். அப்படியே ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே பாத்திரத்தை கழுவி முடிச்சுட்டு அந்த வேலையை கழுவி முடிச்சுட்டேன். நீங்களும் அப்படி பாத்திரம் கழுவுறீங்க அப்படின்னா யாருக்கு ஃபோன் பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக பேசிக்கிட்டே இது மாதிரி வேலையை முடித்து வைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். பாப்பாவுக்கு அன்றைக்கி உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் ஊசி போட்டுட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தேன். முன்னாடி தம்பிக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபீவராக இருந்ததுன்னு அவனுக்கு ஊசி போட்டிருந்தேன். இப்போது இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. குழந்தைகளுக்கு எங்கேயாவது கிளம்புறோம் அப்படின்ற நேரத்தில் தான் வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. எத்தனை திங்ஸ் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா மெடிசன் அந்த பாக்ஸ் இல்லாமல் நான் எங்கேயுமே பாப்பா தம்பியை கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஒரு ஒன் டே ட்ராவல்னாலும் அந்த மெடிசன் பாக்ஸோடு தான் போகிறது வர்றது அப்படியே தான் இருக்குது. இனி டெய்லியும் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பட்டன் தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.